என்னும் பொருள் இனிதே எல்லாம் முடித்தமைக்கு நண்ணும் கலையனைத்தும் நல்குமால் கண்ணுதலின் முண்டத்தான் அண்டத்தான் மூலத்தான் நலஞ்சேர் கண்டத்தான் ஈன்ற களிர் விநாயகப் பெருமானையும் முக்கண் முதல்வனையும் வணங்குகிறேன். இந்த அழகான பள்ளியின் கனிவான முதல்வர் தலைமை ஆசிரியர் திரு குமார் அவர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வாழ்க்கையில சிலரோட அணுகுமுறையை பார்த்தா அவர்களோட வேண்டுகோள்களையும் அவர்களுடைய விண்ணப்பங்களையும் ஒரு நாளும் நிராகரிக்க இயலாது. அவ்வளவு கனிவானவர் உங்கள் முதல்வர். அவர் அழகுமிக்க இந்த குழந்தைகளை சந்திக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தமைக்கு அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு வந்துள்ள பெற்றோர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாணவர்களின் விடிவெள்ளியாம் ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ கண்மணிகளே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எவ்வளவு உயரத்திற்கு உங்கள் வாழ்க்கையில் சென்றாலும் வயிற்றெரிச்சல் படாத இரண்டே தரப்பினர் தான் உலகத்தில் உண்டு. ஒன்று உங்களுடைய பெற்றோர், மற்றொரு தரப்பினர் உங்களுக்கு பாடம் புகட்டும் ஆசிரியர்கள். மற்றவர்களுக்கெல்லாம் சிறிய பொறாமை இருக்கும். உங்கள் அளவுக்கு அவர்களால் வாழ்க்கையில் முன்னேற முடியவில்லை என்ற ஒரு சின்ன ஏக்கம் இருக்கும். ஆனால் இந்த மாநிலத்தின் தலைமகனே ஆனாலும் இவன் என்னுடைய மாணவன், நான் உருவாக்கிய மாணவன் என்று பெருமை கொள்ளும் மனிதர்கள் உங்கள் ஆசிரியர்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்றிவிட்ட ஏணி அதே இடத்தில் இருக்குமே ஒழிய அது அந்த நிலையை அடைய என்னாலும் முயல்வதில்லை. அவ்வளவு பெருமை மிக்க உங்களுடைய பெற்றோர்களையும் உங்களுடைய ஆசிரியர்களையும் வணங்கி மகிழ்கிறேன். மாணவ கண்மணிகளே, இந்த உலகத்துல நாம நிறைய இடங்களுக்கு போவோம். சுற்றுலா தலங்களுக்கு, அழகான சுற்றுலா தலங்களுக்கு.
பெருமை மிக்க கோவில்களுக்கு எவ்வளோ இடங்களுக்கு போவோம். ஒரு சில இடங்களின் அழகிலும் பெருமையிலும் மயங்கி இன்னொரு முறை அந்த இடத்திற்கு செல்வோமா என்ற ஏக்கம் நம்மளிடம் இருக்கும். ஆனால் அந்த ஏக்கம் எல்லாம் தற்காலிகமே. வாழ்வில் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்வில் இன்னொரு முறை அந்த இடத்திற்கு சென்று விட மாட்டோமா, இன்னொரு முறை அந்த பருவத்தில் வாழ்ந்து விட மாட்டோமா என்று எண்ணி எண்ணி ஏங்கும் ஒரு இடம் இருக்கிறது என்றால் அது உங்கள் பள்ளிக்கூடம் மட்டுமே. அவ்வளவு பெருமை மிக்க இடம் இந்த இடம். சில நேரத்துல பள்ளி காலத்துல எடுக்கப்பட்ட புகைப்படங்களை எடுத்து நான் பார்க்கிறது உண்டு. பள்ளி வாட்ஸ்அப் குரூப்கள்ல அது வரும். என் படத்தை மட்டும் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்ப்பேன். அவ்வளோ அழகான ஒரு புன் சிரிப்பு, கள்ளங்கபடமற்ற ஒரு சிரிப்பு. வாழ்க்கையில எவ்வளவு உயரத்திற்கு நாம் வந்து அதனால ஒரு மகிழ்ச்சியை அடைந்திருந்தாலும் அந்த புன் சிரிப்புக்கு ஈடான மகிழ்ச்சி இன்னும் நான் அடையவில்லை. அவ்வளவு பெருமை மிக்க மாணவ பருவத்தில் நீங்கள் எல்லாம் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த பெருமை மிக்க மாணவர்களாகிய உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ கண்மணிகளே, நீங்கள் எல்லோரும் அரசு பள்ளியில் படிப்பதற்கு முதலில் பெருமை கொள்ள வேண்டும். இந்த சமூகத்தில் அரசாங்க வேலை ஒரு பெருமை மிக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அரசாங்க பள்ளியில் படிப்பது ஒரு இகழ்ச்சி போல எல்லோரும் பார்க்கிறார்கள். இந்த எண்ணம் முதலில் களையப்பட வேண்டும். உங்களுக்கு ஒன்று சொல்லவா, அரசு பள்ளிகளுக்கு நிறைய பெருமைகள் இருக்கிறது. அதில் ஒன்று உங்களுடைய ஆசிரியர்கள். இந்த மாநிலத்தின் தலைச்சிறந்த ஆசிரியர்கள் யார் தெரியுமா? உங்களுடைய ஆசிரியர்கள் தான். ஏன் தெரியுமா? இவர்கள் எப்படி அரசு இவர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறது தெரியுமா? ஆசிரியர் தேர்வில் மெரிட் லிஸ்ட் என்று சொல்லப்படும் தகுதி பட்டியலில் உயர்ந்த இடத்தில் இருக்கும் ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து இந்த பள்ளிகளில் நியமிக்கிறது. இந்த தேர்வில் தேர்வாகாமல் நிராகரிக்கப்பட்டவர்கள் தான் தனியார் பள்ளிகளில் வேலை செய்கிறார்கள். இப்பொழுது சொல்லுங்கள், உங்கள் ஆசிரியர்கள் எவ்வளவு உயர்வானவர்கள் என்று. அரசு பள்ளியில் படிப்பதை நாம் பெருமையாக நினைக்க வேண்டும். அந்த ஒரு அரசு பள்ளியில் இருக்கும் ஆசிரியர்களுக்காக, அவர்களின் வழிகாட்டுதலுக்காக தனியார் பள்ளியில் கான்வென்ட்டுகளில் படிக்கும் 10ஆம் வகுப்பு வரை படிக்கும் தன் குழந்தைகளை பெற்றோர்கள் போட்டி போட்டுக்கொண்டு அரசு பள்ளியில் சேர்க்க எத்தனித்தார்கள் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அப்படி ஒரு பள்ளி இருக்கிறது. நான் என்னுடைய சொந்த ஊர் காரைக்கால். அந்த ஊரில் தந்தை பெரியார் அரசினர் மேல்நிலை பள்ளி என்ற ஒரு பள்ளி இருக்கிறது, காரை கோவில்பத்து என்ற இடத்தில். அந்த பள்ளியில் உள்ள ஆசிரியர்களுக்காக எல்லோரும் போட்டி போட்டுக்கொண்டு 10ஆம் வகுப்புக்கு மேல் கொண்டு குழந்தைகளை அங்கு சேர்க்கிறார்.
அரசாங்கம் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளை தரம் உயர்த்த வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு அரசு பள்ளிக்கு நிகராக தனியார் பள்ளிகள் போட்டி போட்டுக்கொண்டு தங்கள் பள்ளியை தரம் உயர்த்த வேண்டும் என்று போராடிய ஒரு பள்ளிதான் தந்தை பெரியார் அரசினர் மேல்நிலைப் பள்ளி காரைக்கோவில் புத்தூர். அவ்வளவு தலைச்சிறந்த ஆசிரியர்கள் அங்கு பணிபுரிந்தார்கள், இன்னமும் பணிபுரிகிறார்கள். இப்பவும் அங்க முழு அட்மிஷன் தான், 100% ரிசல்ட் தான். அவ்வளோ சிறப்புகள் இந்த அரசு பள்ளிகள் இருக்கு. நீங்களாம் முதல் அரசு பள்ளியில் படித்தேன் என்ற பெருமை உங்களுக்கு இருக்கணும். நாளை ஒரு நாள் நீங்கள் இது போன்ற மேடைகளில் நின்று பேசும்போது நான் அரசு பள்ளியில் படித்தவன் என்று கர்வமாக சொல்ல வேண்டிய காலகட்டத்தில் நீங்கள்லாம் இருக்கிறீர்கள். மாணவர்களே, வாழ்வில் நீங்கள் உங்கள் மீது மிகுந்த தன்னம்பிக்கை வைக்க வேண்டும். நீங்கள் எவ்வளவு நம்பிக்கை வைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் உயர்வீர்கள். 5 வயது சிறுவன் ஒருவன் பள்ளியிலிருந்து வீட்டிற்கு வருகிறான். ஆசிரியர்கள் அவனிடம் ஒரு துண்டு சீட்டை கொடுத்து உன்னுடைய தாயிடம் கொண்டு கொடுக்குமாறு சொல்லி அனுப்புகிறார். அந்த மகன் அவன் அந்த தாயிடம் கொண்டு போய் அந்த துண்டு சீட்டை தருகிறான். தாய் அதை வாங்கி படிக்கிறாள். தாயே, அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று ஆவலோடு கேட்கிறான் மகன். தாய் அழகாக சிரித்துக் கொண்டு சொல்கிறாள், உங்களுடைய மகன் சிறந்த அறிவாளியாக இருக்கிறான், அவனுக்கு பாடம் புகட்டும் அளவுக்கு தலைச்சிறந்த ஆசிரியர்கள் எங்களுடைய பள்ளியில் இல்லை, அதனால் அவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வேண்டாம் என்று அதில் எழுதியிருக்கிறது என்று சொன்னான். அதோடு அவள் நின்று விடவில்லை. அன்றிலிருந்து அந்த குழந்தைக்கு அவளே பாடம் புகட்டலானாள். ஒரு கட்டத்தின் மேல நூலகத்திலிருந்து புத்தகங்களை வாங்கி அவனையே படித்துக் கொள்ள சொல்கிறார். தாய் தன்னை சிறந்த அறிவாளி என்று சொன்னதை நம்பிக்கையாக ஏற்று அவன் எல்லா புத்தகங்களையும் படித்து அதன் நுணுக்கங்களை கற்றுத் தேர்கிறான். அவன் யார் தெரியுமா? கடந்த நூற்றாண்டின் தலைச்சிறந்த அறிவியல் கண்டுபிடிப்பாளர், இன்வென்டர், தலைச்சிறந்த அறிவியல் மேதை, சயின்டிஸ்ட், நாம் இன்று பயன்படுத்தும் பல உன்னத சாதனங்களை கண்டுபிடித்த அரசியல் மேதை. அவன் பெயர் தாமஸ் ஆல்வா எடிசன். பள்ளிக்கு செல்லவில்லை, பட்டங்கள் வாங்கவில்லை, ஆனால் அந்த நூற்றாண்டின் தலைச்சிறந்த அறிவியல் மேதையானான் தாமஸ் ஆல்வா எடிசன். இன்னும் முடிந்து விடவில்லை குழந்தைகளை. தன் தாய் இறந்த பிறகு பல வருடங்கள் கழித்து தன்னும் தாயின் அலமாரியை அவன் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது அந்த அலமாரியில் ஒரு துண்டுச்சீட்டு கிடைக்கிறது. 5 வயதில் ஆசிரியர்கள் தாயிடம் அனுப்பிய அதே துண்டுச்சீட்டு எடுத்து பிரித்து படித்து பார்க்கிறான். அதில் எழுதியிருந்தது, மூளை வளர்ச்சி இல்லாத உங்கள் குழந்தைக்கு எங்களால் பாடம் புகட்ட இயலாது, பள்ளிக்கூடத்திற்கு அனுப்ப வேண்டாம் என்று.
உணர்ச்சி ததும்ப தன் தாய் தன் மீது நம்பிக்கை வைத்த நம்பிக்கையை நினைத்து கையெடுத்து கும்பிட்டு அழுகிறான் எடிசன். பள்ளிக்கு செல்லாமல் எந்த பட்டமும் பெறாமல் 5 வயதில் மூளை வளர்ச்சியற்றவன் என்று மாணவ ஆசிரியர்களால் தீர்மானிக்கப்பட்ட ஒரு மாணவன் ஒரு நூற்றாண்டின் தலைச்சிறந்த அறிவியல் மேதையாகிறான் என்றால் உங்களால் எவ்வளவு சாதனைகளை செய்ய முடியும் என்று யோசித்து பாருங்கள். அவ்வளவு சாதனைகளுக்கும் தகுதியானவர்கள் நீங்கள். உங்கள் சாதனை படைக்கும் திறனை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். மாணவ கண்மணிகளே, கல்வி உங்களுக்கு என்ன செய்துவிடும்? கல்வி ஒரு தனி மனிதனுக்கு என்ன செய்துவிடும்? கல்வி ஒரு சமுதாயத்துக்கு என்ன செய்துவிடும்? கல்வி ஒரு குடும்பத்துக்கு என்ன செய்துவிடும்? 2010ஆம் ஆண்டு நாக்பூர் கோர்ட்டுக்கு ஒரு தந்தை தன்னுடைய பதின்பருவ மகளுடன் வருகிறார். ஒரு சிறிய வாகன நிறுத்த குற்றத்திற்காக கோர்ட்டுக்கு வருகிறார். கோர்ட்டுகளில் ஒரு வழக்கம் உண்டு. ஒரு குற்றவாளியை கூண்டுக்கு அழைக்கும் போது அவனுடைய தொழிலையும் பெயரையும் கூவி கூவி 3 முறை அழைப்பார்கள். அந்த டவாலி அன்று எப்படி அழைத்தான் தெரியுமா? கூலி தொழிலாளி வாக்டிகர், வாக்டிகர் என்று அவனுடைய பெயர், அந்த தந்தையுடைய பெயர். கூலி தொழிலாளி வாக்டிகர், கூலி தொழிலாளி வாக்டிகர், கூலி தொழிலாளி வாக்டிகர் என்று அழைத்தான். இதை பார்த்து கொண்டிருந்த மகளுக்கு வருத்தமாக போய்விட்டது, அவளுக்கு கஷ்டமாக போய்விட்டது. கோர்ட் முடிந்து திரும்பி வரும்போது தந்தையிடம் சொல்கிறாள், தந்தையே, உங்களை கூலி தொழிலாளி என்று எல்லோரும் அடையாளப்படுத்தும் போது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது என்று வருத்தப்படுகிறார். அதற்கு தந்தை என்ன சொன்னார் தெரியுமா? இந்த அடையாளத்தை உன்னால் மட்டுமே மாற்ற முடியும் மகளே, நீ கற்கும் கல்வியால் மட்டுமே மாற்ற முடியும் என்று சொல்கிறார். ஏழ்மையிலும் வறுமையிலும் தந்தை சொல்லை மந்திரமாக ஏற்ற அந்த பெண் திரிவேணி வாட்டிகர் 2016ஆம் ஆண்டு நீதிபதிகளுக்கான தேர்வில் உயர்ந்த இடத்தில் தேர்வாகி அதே நாக்பூர் கோர்ட்டுக்கு முதல் வகுப்பு குற்றவியல் நீதிபதியாக வந்து அமர்கிறார். 6 ஆண்டுகளுக்கு முன்பு இப்போ தந்தை மகளை பார்க்க அந்த நீதிமன்றத்துக்கு வருகிறார். 6 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த டவாலி கூலி தொழிலாளி வாக்டிகர் என்று கூவி கூவி அழைத்தானோ அவன் இன்று போய் சொன்னான், எல்லோரும் நகருங்கள், நீதிபதியின் தந்தை வருகிறார், நீதிபதியின் தந்தை வருகிறார் என்று அவருக்கு வணங்கி அவருக்கு நாற்காலி போட்டு அவரை அமர செய்தார். ஒரு குடும்பத்தின், அதாவது கூலி தொழிலாளி என்ற அடையாளத்தை இப்பொழுது நீதிபதி வாக்டிகரின் குடும்பம் என்று அடையாளத்தை மாற்றிவிட்டது உங்கள் கல்வி. திரிவேணி வாக்டிகர் ஒரு முறை பேட்டியில் சொல்கிறார், நான் இந்தியாவின் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதியாக வர வேண்டும், அதுவே என் இலக்கு என்று சொல்கிறார்.
அவளுடைய கனவு மட்டும் பலித்தால் வருங்கால சந்ததியினர் வாட்டிகரின் குடும்பத்தை உச்ச நீதிமன்ற நீதிபதியின் குடும்பம் என்றே அடையாளப்படுத்தும். ஒரு பரம்பரையின், ஒரு குடும்பத்தின் அடையாளத்தையே மாற்றிவிட்டது உங்களுடைய கல்வி. அது மட்டும் அல்ல, ஒரு தேசத்தின் அடையாளத்தையே மாற்ற வல்லது கல்வி. ஒரு காலத்தில் இந்தியாவை உலக நாடுகள், மேலை நாடுகள் எப்படி பார்த்தது தெரியுமா? இந்தியா ஒரு ஏழை நாடு, ஒரு வறுமை மிகுந்த நாடு என்று எப்படி அடையாளப்படுத்தியது? வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வருவாங்க, திரைப்படத்துல எல்லாம் பார்த்திருப்போம். அங்கேருந்து வருவாங்க, ஒரு டவுசர் போட்டுட்டு ஒரு வெள்ளைக்காரர் வருவாரு. ஒரு அப்பெல்லாம் கேமராலாம் ரொம்ப விலை உயர்ந்தது, விலை உயர்ந்த கேமராவை மாட்டிக்கிட்டு வருவாரு. ஏழ்மை நிறைந்த இந்திய பகுதிகளுக்கு போயிட்டு அங்க ஏழையாக சாப்பிட்டு பல நாட்கள் வறுமையில் வாடும் குழந்தைகளை நிற்க சொல்லி போஸ் கொடுத்து போட்டோ எடுத்து தங்கள் நாட்டுக்கு சென்று இந்தியா இவ்வளவு ஏழ்மையான நாடு என்று உலக அளவில் பிரகடனப்படுத்தினார்கள். அப்பொழுதெல்லாம் மேலை நாடுகளில், அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளில் தங்கள் குழந்தை ஒழுங்காக படிக்கவில்லை என்றால் அவர்களுடைய பெற்றோர்கள் என்ன சொல்லி பயமுறுத்துவார்கள் தெரியுமா? இதோ பார், இந்திய குழந்தை எவ்வளவு வறுமையில் வாடுகிறது பார், நீ ஒழுங்காக படிக்கவில்லை என்றால் உன்னுடைய குழந்தை இப்படி வறுமையில் வாட நேரிடும் என்று சொல்லி பயமுறுத்தி அவர்களை படிக்க வைத்தார். ஆனால் இன்றைய நிலைமை அப்படி அல்ல. இன்று மேலே ஏழை அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளில் தங்கள் குழந்தை சரியாக படிக்கவில்லை என்றால் அவர்களுடைய பெற்றோர்கள் சொல்கிறார்கள், நீ ஒழுங்காக படித்து உன் திறனை வளர்த்துக்கொள், இல்லை என்றால் நன்கு படித்த திறமை வாய்ந்த ஒரு இந்திய மாணவன் இங்கு வந்து நம் நாட்டில் வந்து உன்னுடைய வேலை வாய்ப்பை பறித்துக் கொள்வான் என்று சொல்லி பயமுறுத்தி வளர்க்கிறார். வறுமை, ஏழ்மை என்று பிரகடனப்படுத்தப்பட்ட ஒரு நாடு இன்று சிறந்த மாணவர்களுக்காகவும் சிறந்த கல்வியாளர்களுக்காகவும் அடையாளப்படுத்தப்படுகிறது. இது எதனால் சாத்தியமாயிற்று? உங்கள் கல்வியால் சாத்தியமாயிற்று. இப்பொழுது சமீபத்தில் பதவியேற்ற அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட வந்தவுடன் அவசரமாக செய்த வேலை என்ன தெரியுமா? குடியுரிமை சட்டம் என்று வெளிநாட்டினர் தங்கள் நாட்டில் அதிகம் பேர் உள்ளே வந்து விடாதபடி தடுக்கும் குடியுரிமை சட்டத்தை அவர் போட்டார். எதனால்? இந்திய மாணவர்கள் நிறைய பேர் அங்கு போயிட்டு அவங்க அமெரிக்கர்களுடைய வேலை வாய்ப்பை தட்டி பறித்துக் கொள்கிறார்கள் என்ற பயத்தினால் அந்த மாதிரி ஒரு ஆர்டர் போடுறார். இந்த ஒரு நாடு, ஒரு உலகத்தின் தலைச்சிறந்த பவர்ஃபுல் நாடு என்று சொல்லப்படும் அமெரிக்கா இந்திய நாட்டை பார்த்து இன்று பயப்படுகிறது என்றால் உங்கள் கல்வியால் அல்லவா அது சாத்தியமானது? யோசித்து பாருங்க.
காமராஜர் போன்ற பெருந்தலைவர்கள் நமக்கு புகட்டிய கல்வியை இன்று நம்மளை தலைநிமிரச் செய்திருக்கிறது. 2047இல் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் அனைவரும் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கெல்லாம் தூதுவர்களாக மட்டுமல்லாமல் தூண்களாகவும் உங்களையே நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதனால் எதிலும் கவனத்தை சிதற அடிக்காமல் படிப்பு மட்டுமே கவனமாக நினைத்து நீங்கள் எல்லாரும் படிக்க வேண்டும். பிச்சை புகினும் கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று ஔவையார் கூறினார். நாங்கள் பிச்சை எடுத்தாவது உங்களை படிக்க வைக்கிறோம். நீங்கள் எல்லோரும் படியுங்கள். உங்கள் பரம்பரையையும் உங்கள் நாட்டின் அடையாளத்தையும் மாற்றி அமையும். பரீட்சைக்கு செல்லும் மாணவ கண்மணிகளுக்கு எனக்கு 2 அறிவுரைகள் இருக்கிறது. ஒன்று, நீங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதிலளியுங்கள். உங்கள் ஆசிரியர்கள் உங்களிடம் சொல்லி இருக்கக்கூடும், உங்களுக்கு நன்றாக தெரிந்த கேள்விகளை எழுதுங்கள் என்று. நான் சொல்கிறேன், எல்லா கேள்விகளுக்கும் பதிலளியுங்கள். 2 5 மார்க் கேள்விகள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். ஒரு கேள்வி உங்களுக்கு நன்றாக தெரியும், ஒரு கேள்வி கேள்வியே விளங்கவில்லை. நன்றாக தெரிந்த கேள்வியை அலங்கரித்து அலங்கரித்து எழுதி 5 மார்க் பெறுவதை விட தெரிந்த கேள்வியை அவசரமாக எழுதிவிட்டு தெரியாத கேள்வியை உங்கள் சிந்தனையை செலுத்தி ஏதேனும் எழுத முயற்சி செய்யுங்கள். இப்பொழுது அவசரமாக எழுதியதால் அதற்கு 4 மார்க்குகள் கிடைத்து தெரியாத கேள்வியை முயற்சி செய்ததற்கு 1 மார்க் பெற்றால் எப்படியோ உங்களுக்கு வேண்டிய 5 மார்க் வந்துவிட போகிறது. ஆனால் தெரியாத கேள்வியை நீங்கள் முயற்சி செய்தீர்கள் அல்லவா, அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கான போனஸ் மார்க்குகள். இந்த மாணவ பருவம் தாண்டி வாழ்க்கையை நீங்கள் எதிர்கொள்ளும் போது வாழ்க்கை உங்களுக்கு எண்ணற்ற விடை தெரியாத கேள்விகளை உங்கள் முன் தொடுக்கக்கூடும். அவற்றை எதிர்நோக்கும் தைரியமும் எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கையும் இந்த போனஸ் மார்க்கால் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தெரிந்த கேள்வியோ தெரியாத கேள்வியோ எல்லா கேள்விகளுக்கும் பதில் அளியுங்கள். இது உங்களுக்கான வாழ்க்கை பாடம். எனக்கு இன்னொரு அறிவுரை இருக்கிறது. அதாவது தேர்வை கண்டு பயப்படாதீர்கள். இந்த தேர்வை எழுதப் போகும் முதல் மாணவனும் நீங்கள் அல்ல, கடைசி மாணவனும் நீங்கள் அல்ல. நீங்கள் என்ன மதிப்பெண் எடுக்கப் போகிறீர்களோ அந்த மதிப்பெண்ணை பெற்ற முதல் மாணவனும் நீங்கள் அல்ல, கடைசி மாணவனும் நீங்கள் அல்ல. உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் தான் பரீட்சையில் வரப்போகிறது. உங்களுக்கு என்ன தெரிந்திருக்கிறது என்பதை சோதிக்கத்தான் பரீட்சையை தவிர உங்களுக்கு என்ன தெரியவில்லை என்பதை சோதிக்க பரீட்சை அல்ல. அதனால் எந்த பயமும் கொள்ளாமல் எந்த அச்சமும் கொள்ளாமல் நீங்கள் தேர்வை எதிர்கொள்ள வேண்டும். எல்லோரும் இப்பொழுது என்னோடு சேர்ந்து சொல்லுங்கள், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும், வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
எல்லா மாணவ கண்மணிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்க Tamil, வளர்க இந்தியா. அனைவருக்கும் வணக்கம்.